அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழ்நாட்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. என்னென்னா, சென்னை, சென்னை தவிர உள்ள இருக்கிற மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழக அரசு சென்னைக்கு தருகின்ற முக்கியத்துவத்தை மற்ற மாவட்டங்களுக்கு தருவதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இந்த டைடல் பார்க்கு, இந்த சிப்காட்டு, இது எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த மாவட்டங்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ளே உள்ள உள் மாவட்டங்களுக்கு அரசாங்கம் ஓரளவுக்கு வந்து சலுகை செய்கிறது, இல்லைன்னு சொல்ல திட்டங்களை கொண்டு வருகின்றது. ஆனால் இந்த மெட்ரோ ரயில் மாதிரி ப்ராஜெக்ட்டு, 6 வே ட்ராக்கு, ரொம்ப முக்கியமாக வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டங்களும் அதிகபட்ச அளவில் கிடையாது. சென்னையில் ஒரு 1.5 கோடி பேர் தாங்க வாழ்கிறாங்க. மீதி 8 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் வாழ்கிறார்கள். அவங்களையெல்லாம் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அவங்களுக்கான திட்டங்கள் வந்து எல்லா பக்கமும் சரிசம அளவில் பாயணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எல்லாரும் சரிசம அளவில் பயனடையணும். ஏன்னா ஒருத்தர் மட்டுமே சாப்பிட்டுட்டு மீதி எல்லாருமே பசியோடு இருக்கக்கூடாது. அது பிச்சை எடுக்கும் நிலைக்கு சமம். எப்படி சொல்கிறது, ஒதுக்கப்படுகின்ற ஒரு நிலைக்கு சமம். எல்லோருக்கும் அந்த வசதியும் வாய்ப்பும் கண்டிப்பாக அரசாங்கத்தில் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் வலியுறுத்தல் செய்கிறேன். மருத்துவ உள்கட்டமைப்பு சுத்தமாக கிடையாதுங்க. மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கிறது, பெரும்பாலான மாவட்டங்களில் இல்லை. அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இல்லாமல் போட்டோம், அதை விட்டுருங்க. அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் இல்லை. போதிய மருத்துவர்களே இல்லாத போது நர்சுகள் எப்படி இருப்பாங்க? சரியா, அதற்கு சரியான பணியாளர்கள் எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பற்றாக்குறையாக இருக்கின்றது. இதை சரி செய்ய வேண்டும். சாலை வசதி வந்து காரைக்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த பக்கம்லாம் நீங்கள் தயவு செஞ்சு போய் பாருங்கள். அரசாங்கத்தின் வேலையாக இது முக்கியமானது. நிர்வாக சீர்கேடு நடைபெறாமல் இருக்கின்றது. லஞ்ச லாவண்யங்கள் நடைபெறாமல் இருப்பது. இது எல்லாற்றையும் அரசாங்கம் சரி செய்ய வேண்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். பொதுமக்களின் கேள்விக்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும் ஓட்டின் மூலமாக. எனவே தமிழக அரசாங்கம் சரியான முறையில் காலநிலையில் விழித்துக்கொண்டு பொதுமக்களின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும். சென்னையும் தமிழகத்தோட உள் மாவட்டத்தையும் ஒரே முறையில் பாருங்கன்னு நான் சொல்ல வரேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.